எந்த ராஸ்கல் சுட்டது?
இந்த ஹால்ல டாக்டர்ஸ் யாராவது இருக்காங்களா? இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். அசோக், உங்களை காப்பாத்த எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அவ்வளவுதான். சுஜாதா எங்கே? பாஸ், குரு துரத்திட்டு வரான்.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். குரு உன்னை நெருங்கல்ல, அவன் சாவ நெருங்கிட்டு இருக்கிறான். பெட்ரோல் டாங்கை திறந்து விடு, அவன் உயிரோட கொளுத்து. குரு தப்பிச்சுக்கிட்டான். மைக், உன் கார மலை பக்கமா திருப்பு. அவனும் பின்னாடியே வருவான். குகைக்குள்ள வந்த உடனே அவனை நான் க்ளோஸ் பண்ணுவேன்.
மேக்னெட்டை கீழே போடு. மைக், டனலை விட்டு வெளியே வா. நம்ம விரோதி நம்பர் 1 குருவை இந்த உலகத்தை விட்டே அனுப்பிச்சுட்டு.
நஹி சுவர் கி பச்சே, அது உன்னோட நினப்பு. அல்லாவோட நினப்பை யாராலும் மாத்த முடியாது. குருவுக்கு என்னைக்குமே சாவு கிடையாது.
மேரி ஜான், மேரி புல்புல்.
நீங்க வரலன்னா நான் உயிர் பழைச்சிருக்கவே முடியாது. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல.
இந்த குரு கான் வாபஸ்க்கு எதிர்பார்த்து மதத் பண்றதில்லை. காவோ சாப்பிடு பார்க்கணும்.
பக்கோடான்னு தட்டை கையில கொடுக்குறாரு. ஒண்ணு பயம்,
காவோ
ஒண்ணுமே புரியலையே. இதெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுறேனே.
घर बहुत दूर है यहाँ से दिल्ली, दिल्ली से काबुल, நீ நம்ம கூட காபூல் வருது.
என்னது
காபூல்? உன்னை அந்த புலி கிட்ட இருந்து காப்பாத்திருக்குது இந்த குரு கான். மறுபடியும் இந்த மான இந்த புலி கிட்ட அனுப்ப மாட்டான் இந்த குரு கான்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணுங்கிறீங்க?
தும்ஹாரா பியார் இன்னிலிருந்து நீ தான் நமக்கு எல்லாம். நான் பாகிஸ்தான் போயிருக்கோம், ஆப்கானிஸ்தான் போயிருக்கோம், பலூச்சிஸ்தான் போயிருக்கோம், கர்நாடகா தான் எங்க போயிருக்கோம். ஆனா ஒன்ன மாதிரி லட்கி मैंने नहीं देखा, நான் பார்த்ததில்லை. क्यों डरते हो? ஆஸ்திரேலியா கிரேப்ஸ் மாதிரி கண்ணு, காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி கண்ணு, நீ சிரிச்சா அனார் வெச்ச மாதிரி இருக்கே, உன்னை தொட்டா எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகுது.
இத பாருங்க, நீங்க பேசுறது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்னை காப்பாத்துனதுக்கு பதிலா சாவிட்டு இருக்கலாமே.
கியா கஹா? நீ எதுக்கா சாகணும்? நம்ம கையில கோடி கோடி பணம் இருக்குது. நிம்மல் ராணி கருங்கா வைரம் கொடுக்கறா, வைடூரியம் கொடுக்கறா, நிம்மல் கால் மேல ரத்னம் கொட்டுறா.
எனக்கு வைரம் வேண்டாம், வைடூரியம் வேண்டாம். என் மனசை விலை கொடுத்து வாங்க முடியாது. அது அசோக்குன்னு ஒருத்தருக்கு சொந்தமாயிடுச்சு.
கியா கஹா? இந்த சிங்கத்தை விட்டுட்டு நீ ஏதோ அசோக் கழுதை லவ் பண்ணுது.
அவர் கழுதை இல்ல, என் கடவுள்.
யாரா இருந்தா அந்த அசோக் கழுதை கழுத்தை வெட்டுவா.
ஐயோ வேண்டாம், அவருக்கு காதலிக்கத்தான் தெரியும், இந்த கத்தி சண்டையெல்லாம் தெரியாது. அவருக்கு பதிலா என்ன கொன்னுடுங்க.
बुलबुलो मत रो, यहाँ हम किसी से कम नहीं, कोई दीवार नहीं, जंजीर नहीं। जा, प्यार किया तो डरना क्या, मुकद्दर का सिकंदर हूं मैं, आशिक हूं बहारों का। जा, तुम आजाद हो। பொம்பளை கண்ணீர் பார்த்தா குரு கான் கொலையாயிடுவா. लो गाड़ी का चाबी, जाओ। ठहरो, तुम्हारा आंसू பட்ட இந்த ரோஜா பூ நான் பொக்கிஷமா வச்சுக்கிறேன். जाओ जाओ तुम्हारा अशोक कर देगी पास।
ஏய் சுஜி, தியேட்டர்ல இருந்து எங்க போன நீ?
அதை ஏன் கேக்குறீங்க? என்ன முரடங்க கடத்திட்டு போயிட்டாங்க.
வாட்?
ஆமா, ஆனா என்ன குரு காப்பாத்திட்டாரு.
குரு? ஏய், உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா? உன்னை துன்புறுத்தினானா?
சீச்சி, அவர் கடவுள் மாதிரி. உங்களுக்கெல்லாம் அவர் சிம்ம சொப்பனமா இருக்கலாம். ஆனா அவர் என்னை எவ்வளவு அன்பா கவனிச்சுக்கிட்டாரு தெரியுமா?
ஆஹா, அந்த முரடனுக்கு உன் மேல என்ன அவ்வளவு அன்பு?
அதுக்கு என் அழகுதான் காரணம். ஓ, நான் பாகிஸ்தான் போயிருக்கு, ராஜஸ்தான் போயிருக்கு, ஆனா உன்ன மாதிரி லடுக்கி मैं नहीं देखा. ஓ மேரே பியார், மேரே புல்புல்.
வாயில என்ன சீ, காட்டான அர்ப்பம் போல இருக்க.
அழகா வெத்தலை போட்டிருந்தாரே.
அப்புறம் சிரிச்சானா?
ஆஸ்திரேலியா கிரேப் மாதிரி உன் கண்ணு, காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி உன் கண்ணம், நீ சிரிச்ச ஆனார் வெடிச்ச மாதிரி இருக்கு. உன்னை புடிச்சுக்கிட்டா கரண்ட் பாஞ்ச மாதிரி இருக்கு.
ஐயோ, தொட்டானா?
ஆமா, मैं तुमसे ராணி கருங்க வா காபூல்க்குன்னாரு.
போயிருக்க வேண்டியதானே காபூலுக்கு.
சபலந்தான், ஆனா தர்ம சங்கடமா நிலையில மாட்டிக்கிட்டேனே.
அப்படி என்ன தர்ம சங்கடமான நிலை?
நான் அவசரப்பட்டு ஒருத்தர் காதலிச்சேன். இப்ப அவர் விட்டு அழுவாருன்னு நான் அழுதுகிட்டே சொன்னேன்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறமா துமார ஆன்சு பட்ட இந்த ரோஜா பூவை நான் பொக்கிஷமா வச்சுக்கிறேன். ஜாப் உன் காதலன் கிட்டவே போன்னு சொல்லிட்டாரு.
காதலன் யார் அவன்? அவன் பேர் என்ன?
பேரே சொல்லவா?
ஏய், என்ன எதுக்கா இங்க கூட்டிட்டு வந்து?
இது சுப்ரீம் கோர்ட்.
சுப்ரீம் கோர்ட்டா? நான் எந்த கேஸ்லயும் மாட்டலையே.
அப்படி இல்ல, நம்ம காதலுக்கு தீர்ப்பு சொல்ல போற கோர்ட்டு. எங்க வீடு.
ஓ, நைஸ்.
இது எங்க அப்பாவோட போட்டோ. உட்காருங்க, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
சுவாமி.
அம்மா.
என்னம்மா?
அவர் வந்திருக்காருமா.
யாரம்மா?
அவர்தான் அசோக். உன் சம்மதம் கிடைக்காம நான் எந்த முடிவும் எடுக்க விரும்பலம்மா.
உன்னோட முடிவுக்கு நான் எப்பாவது ஆட்சேபணம் சொல்லியிருக்கேனா?
வாமா. அசோக், அசோக்
எங்கேம்மா அவரை காணோம்?
திடீர்னு போயிட்டாரே.
பார்வதி, இப்ப நீ உயிரோட இருந்திருந்தா உன் மகனோட உயர்வை பார்த்து பெருமைப்பட்டிருப்ப. என்னோட லட்சியங்களும் உன்னோட ஆசையும் உன் மகன் புதிய உலக உருவாக்க தோண்டிக்கிட்டு இருக்கு. ஆனா பார்வதி, உனக்கு நான் துன்பத்தை தவிர வேற எதையுமே தந்ததில்லை.
இவங்க தானே?
ஆமா சார்.
போலீஸ் ரெக்கார்டு படி இவங்க இறந்துட்டாங்களே.
என்னது, இறந்துட்டாங்களா?
அது மட்டுமல்ல, நாகலிங்கத்தை இவங்க மகன் கொன்னுட்டான்.
கொன்னுட்டானா? என்ன சார் சொல்றீங்க?
அவனை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாவே கிடைச்சிருவான்.
அது நடக்க கூடாது. உன் சிலையே உன் மகனுக்கு எதிராக சாட்சி சொல்லிடும். இந்த மேடை மேல இருக்க உன் உருவம் உன் மகனை தூக்கு மேடைக்கு அனுப்பிடும். ப்ரொஃபசர், ப்ரொஃபசர், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? விடு, விடு, விடு.
அம்மா சிலையை உடைச்ச உன்னை உயிரோட விட மாட்டேன்.
அசோக், சுஜாதா போன் பண்ண. அவங்க வீட்டுல இருந்து ஒண்ணுமே சொல்லாம வந்துட்டியாமே.
ஆமா,
ஏன் இப்படி வந்துட்ட?
என்னால அங்க இருக்க முடியல.
அன்னைக்கு என்னடா ஆடிட்டோரத்துல யாரோ ஒண்ணு குறிப்பாத்து சுட்டிருக்காங்க, என்கிட்ட கூட சொல்லல. வேண்டியவங்க கிட்ட கூட அதெல்லாம் ரகசியமா வச்சுக்கிறது.
சில சமயங்கள்ல வேண்டியவங்க கூட விரோதிகளா மாறிடுவாங்க.
ஆமா, இந்த சிலையை உடைஞ்சிருக்கு.
எல்லாமே உடைஞ்சு சதறி போயிடுச்சு.
Hands up.
ஹே, என்னப்பா இதெல்லாம்?
மாறு வேஷ போட்டிக்காக ஒத்திய பார்த்துட்டு இருக்கோம்.
அடடே வக்கீல் சார், என்ன கேஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், 1-2 கேஸ் வரட்டும், அப்புறம் பாக்குறேன்.
Very good. ஆனா பொய் கேஸ் எல்லாம் ஒத்துக்காதீங்க. நீங்க என்ன?
நான் டாக்டர் ஆக போறேன்.
Very good.
நான் ஏழைங்க கிட்ட பணமே வாங்க மாட்டேன்.
வாங்காத. ஆனா ஒண்ணு, பணக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, நல்ல சக்கையா புழிஞ்சிரு.
நம் நாட்டை காப்பது என் கடமை. எதிரிகளை சுட்டுத் தள்ளுவேன்.
நாட்டெல்லாம் காப்பாத்துங்க, ஆனா எதிரியா இருந்தாலும் சுட்டெல்லாம் தள்ள வேண்டாம். கை குலுக்கிட்டா போச்சு, அவ்வளவுதானே. நீங்க என்ன சார்?
நான் போலீஸ் கமிஷனராக ஆக போறேன். நியாயத்தையும் தர்மத்தையும் காக்க போறேன்.
அப்போ இவனுக்கு எனக்கு ஒத்து வராது.
ஏன்பா?
ஏன்னா நான் குருவாக போறேன்.
Babu.
Yes uncle, Guru the great.
Ashok,
என்னாச்சு உங்களுக்கு? முதல்ல அந்த குழந்தை அடிச்சுங்க, இப்போ உங்க கை.
எல்லாமே சிதறிடுச்சு. என் மனசு, அதுல இருந்த நினைவுகள், நம்பிக்கை எல்லாமே சிதறிடுச்சு.
அசோக், ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த விரக்திக்கு காரணம் என்ன சொல்லுங்க பிளீஸ்.
சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது, சில செயல்களுக்கு காரணம் சொல்ல முடியாது.
நேத்து எங்க அங்கிள் கிட்ட கூட சரியா பேசல, அதுக்கு என்ன காரணம்?
எல்லாத்தையுமே வெறுக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கேன். இந்த சமயத்துல பாபு தானும் குரு மாதிரி ஒரு கொள்ளக்காரனாக போறான்னு சொன்னதை கேட்டதும் என்னால ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முடியல. ஒரு பிஞ்சு உள்ளத்துல இப்படிப்பட்ட விபரீத ஆசையா?
உங்களை நான் புரிஞ்சுக்கவே முடியல. அன்னைக்கு எங்க அம்மா முன்னால என்ன அவமானப்படுத்த வச்சுட்டீங்க. என் வீட்டுல எனக்காக நீங்க 2 நிமிஷம் காத்துக்கிட்டு இருக்க முடியாதா?
காலம் யாருக்காகவுமே காத்துட்டு இருக்கிறது இல்ல சுஜாதா. உன் வீட்டுல இருந்த அந்த 2 நிமிஷம் என்னை கலக்கிடுச்சு, என்னை உங்ககிட்ட இருந்து தூக்கி எறிஞ்சிடுச்சு.
என் வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க அன்பு விருப்பம் மாறத்துக்கு காரணம் என்ன சொல்லுங்க.
சுஜா, வாழ்க்கையில நாம ரெண்டு பேரும் ஒன்னா பிரயாணம் பண்ண போறோம்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். ஆனா பிரிஞ்சு போக வேண்டிய கட்டம் வந்தாச்சு. சுஜா, காதல் ஒரு பலவீனம்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்தவரையிலும் அது பெரிய குற்றமாயிடுச்சு.
அசோக், அப்படி சொல்லாதீங்க. நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது.
நாம பிரியறதுனால நிச்சயமா சாக போறதில்ல. வாழணும்னு ஆசைப்படுறவன் சாகடிக்கப்படுறான், சாகணும்னு ஆசைப்படுறவன் வாழும்படி கட்டாயப்படுத்தப்படுறான். சுஜா, நான் தனிமையிலேயே வாழ்ந்து பழக்கப்பட்டவன். இனிமேலும் அப்படியே வாழ்ந்துடுறேன்.
அசோக்.